நீட்டை நம் திசைக்கு நீட்டியவர்கள் இவர்கள் தான் என்றவன, ஆ நாங்கள் வந்தால் நீட்டை ஒழிப்போம், எங்கே ஒழிப்போம்? என் தம்பி மதுரை முத்து கலக்கப்போவது யாருன்னு ஒரு நிகழ்ச்சியில் ஒரு அரசியல் தலைவராக உட்கார்ந்துருப்பாப்ல. அப்போ அந்த நெறியாளர், நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வீர்கள்? நான் மதுவை ஒழிப்பேன். நீங்கள் இப்படி சிரிப்பீர்கள், நம்ப மாட்டீர்கள் என்று தான் இந்த பாருங்கள் ஒழித்து வைத்திருக்கிறேன் என்று இடுப்பிலிருந்து ஒரு குவார்டர் எடுப்பாப்ல. கருணாநிதி ஸ்டாலின் மகன் இல்லாமல் பிரபாகரன் மகன் இருந்தால் வாக்போ எதை வாரியமா வாரியா அங்கிட்டு போறியா அப்படின்னு, அங்கிட்டு போறியா அப்படி போயா சொல்றதுக்கு துணிவு இல்லை. இப்போவும் இந்த நாடகம்லாம் எதுக்கு தெரியுமில்ல? இந்த தீர்மானம் வக்பு சட்டத்துக்கு எதிராக தேர்தல் வருது, ஓட்டு நம்ம மேலே வெறுப்பில் சீமானுக்கு போட்டுருவானோ, வேற யாரும் இல்லை, மோடி வந்துடக்கூடாதெல்லாம் பிரச்சனை இல்லை, பிஜேபி வந்துருமெல்லாம் பிரச்சனை இல்லை அவர்களுக்கு, சீமான் வளர்ந்துருவானோ அதுதான் பிரச்சனை. பிரச்சனையே தான். ஒருவேளை சீமானுக்கு போட்டாங்கன்னா என்ன பண்றது?